எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நல்லவர், அவர் கிருபை என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருப்பதாக. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போனாலும் அவருடைய கிருபையோ ஒரு நாளும் எங்களை விட்டு விலகுவதில்லை. பூமி நிலை மாறலாம், அது நடுச்சமுத்திரத்தில் பர்வதங்கள் அதிர்ந்து விழுந்து போகலாம். ஆனாலும் தேவன் எங்கள் நடுவில் இருக்கிறார் என்பதை மறந்துவிடக் கூடாது. கர்த்தர் எங்களோடு கூட இருக்கும்போது நாம் ஒரு நாளும் பயப்பட வேண்டியதில்லை, ஒரு நாளும் நாம் கலங்க வேண்டியதில்லை. ஆண்டவர் ஒருபோதும் எங்களை கைவிடுபவர் அல்ல. ஹல்லேலூயா. ஆகவேதான் வேத வார்த்தையை நாம் அங்கு வாசிக்கிறோம். சங்கீத புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 10வது வசனம் இப்படி சொல்லுகிறது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நாம் அமர்ந்திருக்க பழக வேண்டும், நாம் காத்திருக்க பழக வேண்டும், நாம் பொறுமையோடு இருக்க பழக வேண்டும். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் பிரயாணப்படுகிற போது முன்னாக பெரிய செங்கடல், பின்னாக பார்வோனின் சேனைகள். இதுக்கு ரெண்டுக்கு நடுவிலே அவர்கள் கூக்குரலிட்டு முறுமுறுத்து, நாங்கள் சாக போகிறோம், எங்களை சாகடிக்க வாங்க கொண்டு வந்தீர் என்று மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து எத்தனையோ காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் சும்மா இருங்கள், நீங்கள் சும்மா இருங்கள், நீங்கள் அமர்ந்து இருங்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று சொன்னார். ஆம், தடையாய் நின்ற செங்கடலை கர்த்தர் பிரித்தார். பின் தொடர்ந்து வந்த பார்வோனின் சேனை அழித்தார். கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார். இன்றைக்கும் அமர்ந்திருங்கள். எங்கே அமர்ந்திருப்பது? ஜெபத்திலே அமர்ந்திருங்கள். ஆண்டவருடைய பாதத்திலே ஜெபத்திலே அமர்ந்திருங்கள். நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருங்கள். நீங்கள் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருங்கள். ஆண்டவருடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கையாய் அமர்ந்திருங்கள். நீங்கள் அமர்ந்திருந்து நீங்கள் காத்திருங்கள். நீங்கள் கர்த்தருக்கு காத்திருங்கள். கர்த்தருடைய பாதத்தில் பொறுமையோடு காத்திருங்கள். ஒரு நாளும் நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. அவர் சொன்னார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். நான் ஜாதிகளுக்குள் உயர்ந்திருப்பேன், ஜனங்களுக்குள் உயர்ந்திருப்பேன், பூமியில உயர்ந்திருப்பேன். ஆம், எல்லா நாமத்துக்கு மேலான நாமமுடையவர். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில கலக்கத்தோடு நிற்கிறீர்களா? முன்னாக செங்கடலை போன்ற பிரச்சனை, பின்னாக சத்துருக்கள் உங்களை பின்தொடர்கிறதை போல பார்வோனின் சேனைகளாய் நீங்கள் நெருக்கத்துக்குள்ள நிற்கிறீர்களா? என்ன செய்வதென்று தெரியாமல் கலங்கி நிற்கிறீர்களா? எங்கே போவது என்று தெரியாமல் தடுமாறி நிற்கிறீர்களா? தீர்மானிக்க கடினமான ஒரு சூழ்நிலை நின்று கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவருடைய பாதத்துக்கு வாருங்கள், அவர் சமூகத்தில் அமர்ந்திருங்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில யார் யாரு கலக்கத்தோடு தடுமாற்றத்தோடு செய்வது இன்னதென்று தெரியாமல் தவிப்போடு நிற்கிறார்களோ, ஆண்டவரே, உம்முடைய பாதத்தில் உம் பிள்ளைகள் காத்திருக்கும் போது, உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது, ஜெபத்தில காத்திருக்கும் போது, உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்கும் போது, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுகிறவர். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு அருமையானவர்களே, இன்னைக்கு ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் தருவார். God bless you.